திருச்சிற்றம்பலம். தெய்வானை சுவாமிநாதன். கண்டப்பத்து. இந்திரிய வயமயக்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திருந்து போய் அரணரையில் வீழ்வீர்க்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமில்ல ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனி சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனே. என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகம் தொழுதில்லை அம்பலத்தே கண்டேனே. உருத்தெரிய காலத்தே உள் புகுந்து உளமன்னே கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்திருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அறுத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவின் கடைப்பட்ட நாயேனை வல்லானாய் வந்து வனப்பெய்தி இருக்குவண்ணோ பல்லூரும் காணையன் பசுபாசம் மறுத்தானை எல்லோரும் இறஞ்சுதில்லை அம்பலத்தே கண்டேனே. சாதி குணம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் அதமிலி நாயேனை அல்லலறுத்தாட்கொண்டு பேதை குண பிற உருவம் யானெனதென்றுரை மாய்த்து கோதிலமுதானானை குலாவு தில்லை கண்டேனே. பிறவிதனை அறமாற்றி பிணி மூப்பென்றிவை இரண்டும் உறவினோடு ஒளியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ் தில்லை நகர் திருச்சிற்றம்பலமன்னி மறையவரும் வானவர் வணங்கிட நான் கண்டேனே. பக்தியும் பரிசில்ல பசுபாசம் மறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்த பேராமே. சித்தமெனும் தின்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனர் விளையாடல் விலங்கு தில்லை கண்டேனே. அளவில்லா பாவகத்தால் அழுக்குண்டு அறிவின்றி விளைவொன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவில்ல ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவில்ல வானவரும் தொழுதில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள தொழி வளர உவப்பில்லா அன்பருளி வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. விலங்கு தில்லை கண்டேனே கண்டேனே. சிவா. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன்.